தோட்டத்துக்கு போறான். இங்க பார்த்து பார்த்து போறான். பெரிய வசதி என்று காட்டினா அவனே இரும்பு தனி இரும்பை உருட்டி கொண்டு போறான். ஓடுமோ தெரியா. உன்கிட்ட நான் 5000 வேண்டா திரிகிறேன். நான் பின்னம் பண்ண சரி விரட்டு மண்டாக்கி புல்லெல்லாம் அள்ளி கொண்டோ மூட்டை கட்டி கொண்டு வரட்டும் செய்கிறான் வேலை.
68 இடங்களுக்குள்ள வளவுகளுக்கா பூந்து விழாப்பழத்தல் பொறுக்கி கிடா வளர்க்க வேணுமென்ற ஒரு இந்த வயசில் அவனவன் பார்த்துட்டு பேசுகிறான். என்ன எப்படின்னா கிடாயில வளர்த்தொறிஞ்ச உங்களுக்கு இப்போ சொல்லினா உங்களுக்கு கிடா வளர்க்க தெரியாது. நாங்கள் எத்தனை கிடாயில வளர்த்து மூட்டை மூட்டைக்கு சீதனம் என்னன்னு கொடுத்தாரு. மூட்டை மூட்டை கிடா வளர்த்து தான் சீதனம் கொடுத்தாரு. மூட்டை வளர்ப்பு ஏதோ என்னாலே ஏழுமான ஆளாகவும் பிள்ளைகளை கொண்டு தோடி கூடி அவங்க செய்து கொடுத்தானப்பா. இப்போ என்ன வந்தாரு? ஒலையிலும் கறிக்கிறாளே. ரையன ரையன ரை வடிவா ரை. இதுபோல செய்வோம்ண்டா நின்று செய்வோம்ண்டா தின்றதுக்கு புறம் எங்கே போகிறது? எங்கேயும் வேலைக்கு போனா தான் தின்னாவும் போகணும். தின்னவும் கொடுக்கணும். வீட்டில் நடக்கிறத வலிச்சுன்னா போகணுமெண்டா நான் என்ன இந்த ஏலாத்தோட ஒரு ஆள் விழுந்தாருவா. விடியா மூஞ்சியல் இருக்குது. விடியா மூஞ்சிய அதுக்கு ஒரு எலியானவன் அதுக்கு ஒரு புள்ள. ஆ கங்கையா அவ செல்லமண்டி ஓட்டா அவடி கன நான் காலையிலையா அவ புள்ளைய இருக்கா கொண்டு போய் கூட்டின்னு போய் கூட்டின்னு வா. அது பிள்ளையில எவ்வளோ ஆசையா இருக்கு. நீ வாரம் வாரன்ற நீங்க போறோண்டா போவான். அப்புறம் அந்த மனுஷி பா தனியா இருக்குது. அதுக்கு நீ பிள்ளையில கூட்டி கொண்டு போனா தானே அடியாது வேணும். ஆ ஒரு நாலு இடத்துக்கு போய் வாங்குவான். வீடுகளுக்கு என்னத்துக்கு இருக்கிறீர்கள்? இங்க உத்தியோகாரம் இருக்கணும். கனவேர் உத்தியோகாரம் காலுகளுக்கு மேல தூக்கி போட்டு கொண்டு இருக்கணும். உத்தியோகாரம் வெளியா உதுவலுக்கு சொல்லி என்ன ஆகிறது? உதுவலுக்கு உங்க அம்மா அம்மாவே இருக்கா கூட்டி கொண்டு அந்த கோயிலுக்கு கொண்டு போய் பிள்ளைக்கு இருக்கா நூலும் கட்டி கொண்டு இல்லமண்டியம் இருக்கா போய் பார்த்துட்டு ஓடியா. நாங்கள்லாம் உங்களை இழுத்து பறிக்கணும். நீங்கள் ஓடின வாழ்க்கை அதான் காலுக்கு மேல காலையும் போட்டு கொண்டு இருப்பினோம். இப்போ டேட்டு ஒன்று தந்துட்டு போனேன்.
உங்க
இங்க நான் வந்துட்டார், வந்து நீ அதுல இருக்க போறார் இதுல இருக்க போறார். செம்மாறு நாங்கள் மற்றவன் உய செய்வினம் என்ன நிறத்துக்கும் எங்கண்ட நிறம் என்ன, எங்கண்ட வடிவு என்ன?
எத்தனையோ அங்கண்ணா ஊட்டணா வாரம் அந்த
நாங்கள் எவ்வளவு இத்தனை பொம்பளைகளை பார்த்து இத்தனை எங்களை கேட்டது, லவ் பண்ணினது.
ஆட்டோ சாப்பாடு ஓட்டுட்டு வா.
நாங்கள் லவ் பண்ணவும் சரி வேண்டாம் வேண்டாம்ன்றதை விட கடைசியா வந்து இவையாக்கு செய்தது.
இந்த வீடு வாசல் கிடக்குற கூட எங்க அவன்
வாரார் மூட்டை அள்ளியோட நேரம் இங்க கூப்பிடலாம் கேளா.
கூட்டியருக்கா துப்பராக்குங்க. என்ன இது என்ன இது இருக்கு? நம்ம வேலை முடிச்சுதான் வேலைக்கும் போவோம் நாங்க.
யார் இங்க இங்க
நல்ல மூஞ்சிய
என்னதான் மூட்டை அதுவும் இதுவும் கேட்டா நாங்கள் வெளியில சொன்னா எங்களுக்கு தான் மரியாதை இல்லை.
என்ன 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 தம்பி என்ன என்ன
என்னண்டா எனக்கு ஒரு 5000 ரூபா காசு தாங்க
ஐயா இங்க நாங்கள் பாக்குற இங்க நாங்கள்
சும்மா. ஏன்னா இந்த பஞ்சம் கொட்டுறோம் இந்த சட்டையில நாங்கள் இருக்கக்கூடாது. எனக்கு
இங்க இங்க வேற தம்பி, நாங்கள் வந்து இவ்வளவு தூரத்துல நாங்கள் அடிக்க நடிச்சு போட்டு வந்து இங்க ஆட்டுக்கு சாப்பாடு இந்த வரை கொண்டு வரோம். நீங்க காலுக்கு மேல காலை போட்டு வச்சுக்கொண்டு என்ன தம்பி நீங்கள் ஒரு நாலு வேலையை செய்யும் என்ன?
மாமா இங்க வாங்க, எனக்கு மாமர் மாமர் என்று சொல்லி வெளியாக சொல்ல வெக்கமா கிடக்கு, சரிதானே?
ஓ ஓ எங்களுக்கு தான் பக்கமா கிடக்கு.
நீ
அவன் போக கேட்கிறான் மாப்பிள்ளை என்ன வேலை என்று, மாப்பிள்ளை சும்மா இருக்கிறான்னு நான் என்ன சொல்றேன்?
இல்ல அப்படி நீங்க சொல்லுங்க.
ம் ம் ஓ
அவர் படிச்சிருக்கிறார், அவற்றை படிப்பு என்ன, அவற்றை வடிவு என்ன, வேலைகளுக்கு வேலையில போவாதான்.
என்ன தொழில் என்ன தொழில் தொழிலை சொல்லுங்க. ம் அது அண்ணி இங்க வேறுங்க தம்பி, இங்க வேறுங்க.
இங்க எல்லாம் வேலைக்கு போய் கொண்டிருக்கு. எங்களை கூகுள் சரி வரா, தோட்டத்தை கட்டு பாத்திய கட்டு
நாங்கள் வந்து எங்கட புள்ளியில இப்ப இப்ப கரை சேர்க்கணும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு பிளான் இருக்கு. இப்போ ஒரு சீதனத்தை சேர்ப்போம், இப்ப கரை சேர்ப்போம், எங்களுக்கு ஒரு பிளான் உண்டு.
பிளான் உங்கண்ட பிளான். யார் சங்கீதா சொல்லிக்கிறாங்க.
அதுக்குறையில நீங்கள் கலைப்பட்டு கூட்டிக் கொண்டு ஓடி போய் சீதனத்தை கொண்டு வாண்டா நீர் என்ன தொழில் என்று சொல்லு முதல்ல.
இங்க வாங்க, இந்த கதை இல்லை யார் இந்த தொழில் கதையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
ஆ ஆ ஆ ம்
நாங்கள் எல்லாம் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், சரிதானே? இங்க வாங்க, நீங்களே கல்யாணம் செய்வது நீங்கள் 50 நகை போடுறோம், வீடு வாசல் கிடாக்கு உங்கண்ட பேர்ல, காணி கிடாக்குது தோட்ட காணி கிடக்கு.
என்ன? ம் ம் ஓ ஆ ஓ ஓ ம் இங்க வேற தம்பி,
நாங்கள் ஜோதிச்சா தோட்டங்களை ஆக்கிரமிச்சுதான் எங்களை வருமானம் வருமானம் நாங்கள் ஒரு பிசினஸ் பிளானோட நாங்கள் தொடங்கினது.
புறந்தம்பி இன்று வரைக்கும் உங்களோட அம்மா அப்பா உங்களோட சகோதரங்கள் இந்த வீட்டு வாசல் மிதிக்கிறது இல்லை.
அவே என்ன மிதிக்க போயினான்.
அவன் உங்களை அணைக்கவே இல்லை இன்று வரைக்கும். இன்றைக்கு 1.5 வருஷம் ஆகுது. நீர் வந்து ஒரு 50 லட்சம் சீதனம் உங்களோட கணக்குல நீர் போட்டு கொண்டு வாரு, லவ் பண்ணி போட்டு கூட்டி கொண்டு ஓடி போட்டு.
இந்த கதை எங்களை தேவையில்லை. நீங்கள் வந்து சொல்ல உங்கண்ட மோல் தான் புழு புழுவான புழுகினா உங்களுக்கு அப்பருக்கு அங்க காணி கிடாக்கு, இங்க வீடு கிடாக்கு.
ஆ ம் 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 எங்க இங்க
இங்க வாங்க, எங்களுக்கும் இவ்வளவு சீதனத்தோட வந்ததுதான் இவ
மூத்த மருமகனுக்கு அதுகளா வந்து விரும்பி என்ற மோளை கட்டினதுகள். அதுகள் சீதனம் வேண்டாம், உங்களோட மகளை கட்டித்தாங்கோ, பிரச்சனை இல்லை, நாங்க பார்ப்போம்னு சொல்லி அதுகளுக்கு கட்டி கொடுத்து நாங்களும் ஏன் உங்களோட புள்ளிய சும்மா விடுவாருன்ற ஒரு 10 பவுன் 10 பவுன் நகையோட நாங்கள் கொடுத்து தானப்போ அதுல நாங்கள் கரை சேர்த்தது.
இந்த கதை இங்க ஏன்னா கதை ஒன்றும் இல்லை. எங்க அவர் இங்க வா, இங்க வா. என்ன என்ன அவர் சொல்ற?
நீங்கள் ஒரு வேலை தொழிலுக்கு போறேல, காலுக்கு மேல காலை போட்டு கொண்டு இருக்கிறீங்க. பத்தாத்துக்கு ஒரு புள்ள துறா கழிவுல இருந்து புள்ள பெத்துல இருந்து சகல அது என்ன புள்ளைன்ற உடுப்பு நட உட இந்த மனுஷியை கூட நான் தான் உடுப்படுத்து கொடுக்குறேன். அது எந்த புள்ளைன்று போட்டு நான் எடுத்து கொடுத்து கொண்டு இருக்கிறேன். நீங்கள் ஒரு வேலை தொழில் இல்லை, உங்க காசுல என்ன உங்க பிள்ளைக்கு ஒரு ஒரு உடுப்படுத்து கொடுத்த நீ இல்லை நான் கேட்கிறேன். நீ இதுல இருந்து கொண்டு நான் அடியை நடிச்சு போட்டு வேற
சங்கீதா இங்க வா. ஒரு முடிவு ஆண்டு தான் போடுறேன் நான்.
5000 தான் 10,000 தான் வந்தா அப்ப நான் என்ன ஒரு வேலை தொழிலுக்கு போங்க தம்பி. நான் எந்த நன்மைக்காக சொல்லல. நான் இன்று வரைக்குமே உங்களை நான் புரிம்பா சமைக்க விடையில. நான் உங்களுடைய உழைப்பு பருவங்களுக்கு தெரியும். அதாலதான் இன்றைக்கு எங்கட பிள்ளை நல்லா இருக்கணும் போட்டு நான் சாகும் வரைக்கும் இந்த பிள்ளைக்கு நான் சாப்பாடு போடணும் வலிக்கிட்டு தான் இன்று வரைக்கும் நான் வீட்டுக்கு வச்சுக்கிறேன். அதை பழக்கமா வச்சிருக்காங்க. வேலைக்கு போங்க, வேலை தொழிலுக்கு போங்க. பிள்ளைகளுக்கு ஒரு உடுப்படுத்தி இதுவரை காலமும் கொடுக்கலன்னு ஒரு 1.5 வருஷமாச்சு ஒரு கல்யாணம் செய்து ஒரு பிள்ளைக்கு ஒரு உடுப்படுத்து கொடுத்தனீங்களா, ஒரு கழுசான் எடுத்து கொடுத்தனீங்களா பிள்ளைகளுக்கு? நாங்கள்லாம் ரெண்டு வரைக்கும் அதுகள் எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறோம். என்ன இருக்கிறது, நாங்களும் எங்கண்டியில் அவசரப்பட்டு புத்தி இல்லாம போட்டு விளண்டு போட்டு நாங்களும் பிள்ளை
இங்க எனக்கு இங்க வாங்கோ. இங்க இங்க இங்க
இங்க வேறப்பா
இங்க இங்க வாடி, நீ உள்ள போ, இங்க வாங்கோ.
என்ன
எனக்கு நீங்கள் சொன்ன சீதனத்தின்படி எனக்கு இப்ப கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன எத்தனை 50 லட்சத்துல கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 10 லட்சம் கூட எனக்கு உண்மையா வந்து சேர இல்லை.
ஓ
அவ எனக்கு இப்ப நான் எனக்கு வாழும் மட்டும் உங்கள்கிட்ட சீதன காசு 40 லட்சமும் காணும். எனக்கு ஒரு நாளைக்கு 5000 படியோ 10,000 படியோ வந்து கழியுங்கோ. சும்மா வட்டி கூடாது
தம்பி இங்க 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 வேற தம்பி, எந்த மகளுக்கு நான் கொடுக்குறது கொடுத்ததுதான். பிள்ளைன்ற பேரிலே நான் பேங்கில போட்டு கிடக்கு.
போட்டுக்கூடாது. அப்புறம் என்ன போட்டுதான் இந்த பேருக்கு மாத்தங்க.
உங்களோட பேருகள்ல உங்களோட கையில தந்தால்
அப்படி அலுவலடா ரகசியமா நடந்து பேங்கில காசு போட்ட
நீங்கள் அதை வச்சு எப்படி அழிப்பீங்கன்றது உங்களுக்கு தெரியும்.
காசு போட்டுக்கிறாங்க. எங்க படிக்கல கடிப்பா காசு மாமா. இங்க என்னடா மாமா?
அதாவது இங்கே அது பிள்ளைக்கு என்ன
இல்ல இல்ல மாமா, இந்த காசு எடுத்து நான் உங்களுக்கு செலவு செய்யறேன். நீங்கள் நெடுக இங்க வாங்க, இங்க கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
என்னது என்ன சொல்லு சொல்ல போ, சொல்ல போ.
நீங்கள் நெடுக சும்மா இப்ப நான் சும்மா உங்களுக்கா புடுங்க போற வளம் ஒவ்வொரு நாள் ஆடி வர்றேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
இப்ப என்னண்டா சும்மா 40 லட்சத்தை பேங்க்ல வச்சுட்டு சும்மா மாசம் வட்டி ஏத்தினார் 10,000 எவ்வளவு வரும்?
ஓ
25,000.
அது என்னவோ வெறும் அப்போ இல்ல சொல்ல.
வேற 25,000 ஏன் கத்தி 25,000 30,000 எடுக்கலாம்.
ஓ ஓ
நீங்க இதை விட இந்த 40 வெளியில எடுத்து நாங்கள் மீட்டர் வட்டிக்கு கொடுக்கலாம்.
ஓ ம் ம்
இந்த என்ன இப்போ எத்தனை பிஸ்னஸ்ல இருக்கு, என்ன சின்ன செய்கிறாங்க இப்போ அது செய்யலாம்.
ம்
மற்றது வந்து நாங்கள் இந்த கிரிப்டோ கரன்சியில வாங்கல் எல்லாம் பிஸ்னஸ்கள் கொண்டு போகலாம்.
தம்பி
மற்ற இங்கே வாங்குவோம் ஐடியா நிச்சயமா பழைய மாதிரி தான். எல்லாட்டிலும் நாங்கள் இந்த லேண்டுகள் வண்டி விற்கலாம். இப்போ ஒரு 10 லட்சம் ரூபா காணி வேணும் 25 லட்சம் விற்க ஒரே நாள்ல இவ்வளோ காசு சொல்லுங்க.
அப்ப ராஜா
அப்போ செம்ம
அப்போ நான் அப்போ சொல்றதுல அப்போ நான் இவ்வளோ நீ இவ்வளோ சொன்னது எனக்கு ஒன்றும் விளங்கல.
40 லட்சம்
என்னென்ன எப்படா ஊரான்ற எனக்கு ஒன்றும் விளங்கல.
மாம்ஸ் 40 லட்சத்தை எடு.
நான் சொல்றதுல அப்போ நீ என்னதான் தொழில் செய்தாலும் நீ உன்ற முயற்சியால இல்ல உன்ற வீட்டுக்காரர்கிட்ட நீ என்றாலும் என்னென்றாலும் வாங்கி நீ செய்ய செய்து போட்டு செய்து போட்டு ஒரு தொகையோ ஒரு சொத்தா கொண்டு வா.
ஓ கிடந்தா நான் செய்யாம விடுறேன். கல்யாணம் செய்ததே காசு வேணும் தானே. இங்க நான் சொல்றேன்
நான் இந்த பிள்ளை இந்த பேர்ல நடக்கிறத அளவு அந்த பேருக்கு நான் மாற்ற மாட்டேன்.
இங்க மாமா இங்க வேங்க இங்க இப்பவே நான் 30 28 30 வயது ஆச்சு.
அதே அளவு நான் உனக்கு தாரேன். ஓ ம் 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 ம்
இனி நான் உழைக்க போய் இனி 40 லட்சம் சொத்தை தேடி அப்புறம் அந்த நான் சொத்தை கொண்டாந்து வட்டிக்கு கொடுத்து அப்புறம் அவன் இவனை பின்னால் யார் வயசா போனும் வாழ்க்கை முடிஞ்சுது.
இங்க
ஏற்கனவே இருக்கிற 40 லட்சத்தை வச்சு அதை 80 லட்சம் ஆக்கி 16 லட்சம் என்ன 180 லட்சம் ஆக்கி.
ம் தம்பி தம்பி பொறப்பு, நீ எத்தனையோ மடங்காக்கு. நீ இப்ப 5000 ரூபா கேட்குற, அதை எத்தனை மடங்காக்கு வேண்டது தெரியும். எத்தனை வெறும் எவ்வளோ மடங்கு வெறும் ஏற்றுவேன்றது தெரியும்.
இல்லை அதை வந்து சும்மா இல்லை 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 அப்படி இல்லைங்க, இது எல்லாமே இல்லை.
விளங்கு.
நாங்கள்
அப்ப நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்க பார்த்து பார்த்து பழகுற தம்பி.
இது மாமா ஒரு சின்ன பிஸ்னஸுக்காக தான் சரிதான். அந்த பிஸ்னஸை தொடங்கி விடுறேன்டா. அப்புறம் நீங்கள் சும்மா காலாட்டி கொண்டிருப்பீர்கள், நான் படத்திலிருந்து உருளுவன் மெத்தையில விளாங்குத
இல்லையா இல்லையா? அப்ப நீ நீ உண்ட வீட்டுக்காரர்கிட்ட நீ உண்ட இன்று வரைக்கும் நீ உண்ட வீட்டுக்காரரை இங்கே பக்கம் கூப்பிடாம இல்லை, அவையும் வந்தது கிடையாது.
சும்மா போய் இவ்வளோ காசை
ஐயோ அவன் இன்னும் கை கழுவி விட்டுட்டினான். ஐயோ நான் இந்த பொம்பளை பிள்ளைன்ற ஓட்டு தான் நான் அதை நடு ரோட்டில் விடக்கூடாதுன்னு ஓட்டு தான் கொண்டு உங்களை இருத்தினாரு. இங்க வேற போ, இங்க வேற போ, நான் சொல்ற கோல போ.
நடு ரோட்ல வந்து நிக்கிற பொம்பளை பிள்ளைய தானே நான் கூட்டி அந்த கல்யாணம் செய்தேன்.
எவ்வளோ இருந்தாலும் அப்போ நீ ஒரு நாளைக்கு 1000 ரூபா உழைச்சாலும் அந்த 1000 ரூபாயில பிள்ளைக்கும் செலவழிச்சு சாப்பிடா போ. அதுதான் உனக்கு திருப்தி. நீ ஆம்பளைன்னு இருக்கிறீர்கள், இப்ப இத்தனை வயசுல சின்ன வயசுல கல்யாணம் செய்து ஓட்டி இருக்கிறீர்கள், ஒரு உழைப்ப தேடி கொள்ளுங்க தயவு செய்து.
என்னக்கா இதெல்லாம் உண்ட அறிவுரைகள் தேவையில்லை, காசை எடுக்க வேணும், இல்லாட்டி பிறகு நான் மற்ற வளத்தால வருவேன்றார்.
ம் நீ எந்த வளர்த்தாலும் வந்தாலும் அப்போ என்னட்ட ஒன்றும் புடுங்கலாம். நீ வேணுமெண்டா கிளம்பி நீ போல் எந்த பிள்ளையன்னு நான் இந்த பேர பிள்ளைய நான் பார்த்து காப்பாற்றுவேன்.
சரியா சொல்லாண்டி அப்பா இவன் இருக்கு
எனக்கு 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 தெரியும் எந்த பிள்ளைய எப்படி காப்பாற்றுன்றது தெரியும். நீங்கள் இந்த ஊசிகளும் அதுகளும் இதுகளும் கஞ்சாக்களும்
ஒரு காப்பாற்றல் சேராமடத்தா என்ன காப்பாற்றலாமண்டா, இதுக்கு ஒரு வழி இல்லாம கிடக்கு.
அதுதான் இன்று வரைக்கும் நாங்கள் ஒரு சேராமோ என்னவோ ஆட்டேன் பக்கப்பட்டு துங்கப்பட்டு ஒன்றும் இல்லை. வந்துட்டு தான் மாப்பிள்ளையண்டு குடிகார கூட்டாங்க.